I would like to address our honorable madam. She was talking more about the NEP, but one thing you should understand, whenever our side we used to speak about we don't want NEP, even your side they also clapped, I think. <laughs> So, see, our aim is like, let us have Tamil for identity and English for opportunity. So that is more than enough, because since you are telling about the third language, sir, I would like to give a clarity on this point. Like, there's a difference between compulsion and option. If you are going to impose the language, you should see the impact on the education system. For example, இப்போ ஒரு குழந்தை வந்து 100 out of 100 மேக்ஸில் வாங்குறாங்க, 98 சயின்ஸில் வாங்குறாங்க. அவங்க தெரியாத ஒரு மூணாவது மொழியில் ஒரு மொழி எடுத்து அதில் ஃபெயில் ஆகிடுறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக அவங்க அகாடமிக்கு அங்கே ஃபெயில் ஆகும். So this is the impact that happened in Karnataka. Almost 90,000 students 10th fail ஆகிட்டாங்க because of the imposition of language. We are not against any language. So you should clearly know that மூணு லாங்குவேஜ் இல்லை, நம்மளுடைய எட்டாவது அட்டவணையில் இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற 22 லாங்குவேஜஸ் இருக்கு பார்த்தீங்களா, அஃபிஷியல் லாங்குவேஜ் 22மே குழந்தைங்க படிக்கணும் நாங்கள் ஆசைப்படுறோம். ஆனால் அது ஆப்ஷனலாக இருக்கணும். அவங்க 10 மொழி கற்றுக்கிட்டாலும் சரி, 15 மொழி, அது அவங்க ஆப்ஷனலாக இருக்கணும். இல்லைன்னா நீ ஒரு மொழியை நீ கற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு இன்னொரு நீங்கள் கொண்டு வரும் பொழுது, இப்போ அங்கே பேசுனாங்க பார்த்தீங்கன்னா, அந்த தேவையில்லாம ஒரு ஸ்ட்ரெஸ் அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அண்ட் ரிகார்டிங் அசஸ்மெண்ட்டை பற்றி பேசணும். Third standard, fifth standard, eighth standard assessment நடக்கும் பொழுது இங்கே பேசின குழந்தைங்களாம் சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும்? மூணாவது படிக்கிற குழந்தைங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தைங்க எக்ஸாமுக்காக நீங்கள் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு போர்டு எக்ஸாம் அந்த குழந்தைக்கு. அப்போ போய் அவங்க அப்பா போய் அந்த குழந்தைகிட்ட நின்று, கண்ணா உன்னை கஷ்டப்பட்டு இந்த ஸ்கூலில் சேர்த்துருக்கேன்டா, எப்படியாச்சும் நீ பாஸ் பண்ணிடுறா, நீ பாஸ் பண்ண இந்த ஸ்கூலில் இடம்லாம் கிடைக்காதாங்கும் போது சாக்லேட் சாப்பிட்டு சாக்லேட் ஒழுகிட்டு இருக்கவே அப்படியே பார்த்துருக்கணும். அப்பா ஏதோ சொல்கிறாரு அப்பா நம்மளை பார்த்து, அப்படிதானே இருக்கும் அது. அந்த குழந்தைங்க படிக்க வேண்டிய வயசில் குழந்தைங்க படிக்கணும், ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் அப்படின்னு நம்ம கொண்டு வரோம் பார்த்தீங்களா, first standard to eighth standard வரைக்கும் ஆல் பாஸாக போகணும் அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கு இல்லையா? அது எதனாலனா ட்ராப் அவுட் இருக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். பட் இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு கூட தம்பி சொன்னார். உங்களுக்கு நிறைய ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது, எப்போ வேணால் நீங்கள் உள்ளே வரலாம், எப்போ வேணால் நீங்கள் வெளியில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். இப்படி ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, பெற்றவங்க இப்போ வந்து ஒரு ஊதுபத்தி செய்கிறவங்களா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குழந்தை போய் ஊதுபத்தி செய்ய போயிடும். ஏன்ப்பா இல்லை ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் நான் ஃபெயில் ஆகிட்டேன், திருப்பி எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பயமாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு, அவங்களாம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அந்த சைக்காலஜிக்கல் இஷ்யூஸ் எங்கே வந்து நிற்குதுன்னு பாருங்க.
அப்படி வரும்போது அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பரவாயில்லடா அவங்க அப்பா அழகாக ஊதுபத்தி சுற்றுவார், ஊதுபத்தி நல்லா ஸ்மெல்லாக இருக்கும் தெரியுமா அவங்க அப்பா பண்ணுறது, அது நீ.
சுத்துறதுனால எனக்கு ஒரு மாசத்துக்கு 300 ருபீஸ் நான் ஏர்ன் பண்றேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். அப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸ் படிக்கக்கூடிய அந்த பசங்க அப்படியாடான்னு சொல்லிட்டு என்னடா பண்றது, உனக்கு ஜாலியா இருக்கடா, பட் எங்க அப்பா அம்மா என்ன வந்து படிக்க சொல்றாங்கன்னு சொல்லி அந்த இதுல படிச்சு படிச்சு அந்த பையன் டாக்டர் ஆயிடுவான், இன்ஜினியர் ஆயிடுவான். ஆனா ஊதுபத்தி சுத்தின பையன் 300 ரூபா மாசம் சம்பளத்துக்கு இருந்துட்டே இருப்பான். திடீர்னு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு இன்ஜினியர் ஆகி கார்ல போயிட்டு இருக்கான், சொந்தமா வீடு வாங்கிட்டான்னு ஒரு எண்ணம் வருது பாத்தீங்களா? அங்க அந்த பிள்ளைங்க ஏமாந்துடக்கூடாதுன்னு நாங்கள் ஆசை. அதனால்தான் அந்த தேசிய கல்விக் கொள்கை என்னும் மத யானைன்னு ஒரு புத்தகம் எழுதும்போது எங்கெங்கெல்லாம் எங்களோட டீச்சர்ஸை வஞ்சிக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸை வஞ்சிக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் நம்முடைய பேரண்ட்ஸை வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஷரத்துக்கெல்லாம் அதை எடுத்து நான் சொல்லியிருக்கிறேன். காரணம் தான். அதனாலதான் இந்த நீங்க நேஷனல் எஜுகேஷன் பாலிசி பேசும்பொழுது ரெண்டு பேருமே ரொம்ப அழகாக நீங்க உங்க சைடு நியாயத்தை பேசுறீங்க, ஆனா இவங்க இவங்க சைடு நியாயத்தை பேசும்போது ப்ராக்டிக்கலா எது சாத்தியப்படும் அப்படின்னு நாங்க உணர்றோம். அப்துல் கலாம் ஐயாலேருந்து இப்ப ISRO இருக்கின்ற நாராயணன் வரைக்கும் இருமொழி கொள்கையில அரசு பள்ளியில படிச்ச மாணவர்கள் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இன்னைக்கும் நம்முடைய பிள்ளைகள் ISROக்கு போறாங்க, நாசா வரைக்கும் இன்னைக்கு நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க போயிட்டு வராங்க அப்படின்னா not only government, என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, எய்டட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, பிரைவேட்டாக இருந்தாலும் சரி, CBSE இருந்தாலும், அது IB போர்டாக இருந்தாலும், IGCSE இருந்தாலும், ICSE இருந்தாலும் சரி, எல்லா பிள்ளைங்களும் எங்க பிள்ளைங்க தான். நம்மளோட ஸ்டேட்ல இருக்க எல்லா பிள்ளைங்களும் எங்களோட பிள்ளைகளாகத்தான் நாங்கள் பார்க்கணும். யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்றேன். ஆகவே இந்த NEP நீங்கள் சொல்ற வரைக்கும் முழுமையாக நம்முடைய தமிழ்நாடு அதை முழுமையாக அதை எதிர்க்கிறது. அந்த NEP சார்ந்து சில மிரட்டல்கள், இதை ஒத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நான் வழங்க வேண்டிய 2152 கோடி ரூபாய் நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லும் பொழுது இங்க சொன்னாங்க பார்த்தீங்கன்னா தம்பி, கிட்டத்தட்ட 43 லட்சம் பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னு. அந்த 43 லட்சம் பிள்ளைங்களுடைய ஃபியூச்சரும் அட் the ஸ்டேக்காக தான் இருக்குது. ஸோ அதை நம்முடைய ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் கவலைப்பட வேணாம், பிள்ளைங்க படித்தா போதும், அந்த பணத்தை நானே பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம சீஃப் மினிஸ்டர் நான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வருகை தந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் இதை முடிச்சுட்டு போகும்போது ஏன் NEPயை இந்த அரசாங்கம் எதிர்க்கிறது? NEP நம்ம சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த NEPல சில ஆப்ஜெக்டிவ்ஸ் வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக India, not only for Tamil Nadu, ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு எல்லா ஸ்டேட்ஸ்க்கும் ஒரு 20 அப்ஜெக்டிவ்ஸ் அவங்க கொடுக்குறாங்க. அந்த 20 அப்ஜெக்டிவ்ஸ்ல it comes under Samagra Shiksha Abhiyan அப்படிங்கிற ஒரு இன்டகிரேட்டட் ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டத்துல வருது. அந்த 20 அப்ஜெக்டிவ்ல 19 அப்ஜெக்டிவ்ஸ்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்மளோட ஸ்கூல் எஜுகேஷன் டாப்ல இருக்கும். நம்ம 20க்கு 20 கேரளா இருக்கு. ஆனா நம்ம ரெண்டு ஸ்டேட்டுக்கும் அவங்க பணம் தர மாட்டாங்க. ஏன்? நாம பெர்ஃபார்ம் பண்றது குறை வச்சிருக்கோமா? நாங்க பெருமைப்படுகிறோம் என்று சொன்னால் தமிழ்நாடு மட்டுமல்ல, நாங்க இந்தியாவை சார்ந்தோம், இந்தியாவையே நாங்கள் பெருமைப்படுத்திக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை நாங்க இருக்கோம்ல. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது இல்லை. என்ன எதுக்கு எடுத்தாலும் ரிசோர்ஸ் தமிழ்நாட்டிலேருந்தே வந்துகிட்டே இருக்குது, எப்ப பார்த்தாலும் அவங்களாவே பெர்ஃபார்ம் பண்றாங்க. நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுமே இது சக்சஸ்ஃபுல் மாடல் தானே.
நாங்கள் எங்கேயாச்சும் விட்டு கொடுத்துருக்குறோமா? ஒரு சக்சஸ்ஃபுல் மாடலை கொடுக்கும்பொழுது இந்த மாடலை அவங்க அடாப்ட் பண்ணிக்கிட்டா என்ன? பீகார்ல படிக்கக்கூடிய ஸ்கூல்ஸ் கூட பிள்ளைங்களும் எங்க பிள்ளைங்க தான். நாங்க எங்க பிள்ளைங்க படிச்சாங்கன்னா பீகார் பையனை கையை கூட்டிக்கிட்டு அவன் ஃபாரின் கூட்டிட்டு போவான், வாடா நான் அவனுக்கு பாடம் சொல்லி தரேன். ஆக அப்படி செய்யும் பொழுது ஏன் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு வஞ்சிக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த என்இபியை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம். ஸோ நான் ஸ்பீக்கர் மேடம் நான் thank பண்ணிக்கிறேன், இவ்வளோ நேரம் எனக்கு நீங்கள் பேசுறதுக்கு டைம் கொடுத்ததுக்கு.
Thank you sir.
So once again we almost NEP பொறுத்து it's not a national education policy, it's no education policy. Thank you.
Thank you sir.